அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு தர்மத்தின் வாழ்வுதனை சூதுகவும், ஆனால் மீண்டும் தர்மம் வெல்லும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் இந்த வாரத்தில் அமைய போகின்றன, கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றங்கள் என்ன என்பதை ஆராய்ந்து பார்த்தால் உறுதியாகவே மிகுந்த சிரமத்தில் இருக்கும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் இருந்து மீண்டு வரக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக கிரகநிலைகள் ஏற்படுத்தி கொடுக்க போகின்றன. அது மட்டுமல்லாது ஏற்கனவே முன்னேற்ற பாதையில் வளர்ச்சி பாதையில் பயணித்துக் கொண்டிருக்கும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மேலும் கூடுதலாக நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் அபரிவிதமாக கைகூடக்கூடிய வகையில் மிக சிறப்பான சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறது. எனவே இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் முன்னேற்ற வாய்ப்பையும் வளர்ச்சியையும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் அடுத்தடுத்து பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் உறுதியாக உங்களை தேடி வருகிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்வது உங்களுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய பல நெருக்கடிகளை தவிர்த்து முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் ஏற்படுத்தி கொடுக்கும் ஒரு சிறப்பான அமைப்பாக நிச்சயமாக இந்த வேளை பார்க்கப்படுகிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை உறுதியாக விருச்சிக ராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் எதிர்பார்ப்பதை காட்டிலும் சாதகமாக அமையும். ஏனென்றால் இந்த வேளையில் அஷ்டமஸ்தானமாகிய 8இல் வலம் வரக்கூடிய குரு மிக விரைவில் இந்த வாரத்திற்கு பிறகு 9இல் உச்சம் பெறுகிறாருங்க. குரு 9இல் இருப்பது என்பது உச்சபட்ச நன்மையையும் வளர்ச்சியையும் அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அந்த இடத்தை நோக்கி குரு பகவான் நகர்வதால் மிக பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் உறுதியாகவே உங்களை தேடி வரும் அற்புதமான வேளையாக இந்த தருணம் அமைய போகிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை சரியான முறையில் விருச்சிக ராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் நினைப்பதை காட்டிலும் அபரிவிதமான முன்னேற்றமும் வளர்ச்சியும் இந்த வேளையில் அடுத்தடுத்து உங்களை தேடி வரக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த தருணம் ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. எனவே இந்த தருணத்தை நுட்பமாகவும் நுணுக்கமாகவும் பயன்படுத்திக் கொள்வது நல்லதாக அமையும். அதோடு மட்டுமல்லாது பூர்வ புண்ணியஸ்தானமாகிய 5இல் வக்ரம் பெற்றிருக்கிறாருங்க சனி பகவான். சுகஸ்தானத்தில் ராகுவும் கர்மஸ்தானத்தில் கேதுவும் வலம் வருகின்றன. பூர்வ புண்ணியஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய சனியின் அமைப்பால் பல அதிரடியான மாற்றங்கள் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது எதிர்பார்ப்பதை காட்டிலும் சுகஸ்தானத்தையும் கர்மஸ்தானத்தையும் வலுப்படுத்தக்கூடிய நிழல் கிரகமான ராகு மற்றும் கேதுவின் அமைப்பால் தொழில் ரீதியாக பல அதிரடியான நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரும் அற்புதமான இனிமையான தருணமாக இந்த வேலையை மாற்றிக் கொடுக்க போகிறது. எனவே நெருக்கடிகள் சிரமங்கள் நிச்சயமாக கட்டுக்குள் வருவதோடு அடுத்தடுத்து முன்னேற்ற வாய்ப்புகளை உறுதியாகவே சந்திக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் அபரிவிதமாக விருச்சக ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி நிச்சயமாக வருகிறது என்பதில் சந்தேகமே வேண்டாம். அதோடு மட்டுமல்லாது கர்மஸ்தானமாகிய 10ஆம் இடத்தில் சுக்கிரனும் இணைந்து வலம் வருகிறார். சுக்கிரன் 10இல் இருப்பது பல வகையில் நன்மையை நிறைவாக அள்ளி கொடுக்கும் சிறப்பான அமைப்பாக உறுதியாக பார்க்கப்படுகிறது. மோட்சக்காரகரான கேதுவுடன் இணைந்திருப்பதால் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் இந்த தருணத்தில் உங்களை தேடி வரக்கூடிய சிறப்பான தருணமாக இந்த வேளையை மாற்றிக் கொடுக்கிறது. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது மிகவும் வலுவாக இந்த வேளையில் லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்தில் சூரியன் வலம் வருகிறார். சூரியன் லாபத்தில் இருப்பது அனைத்து காரியங்களிலும் இரட்டிப்பு லாபம் என்று சொல்லக்கூடிய வகையில் மிக அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கிடைக்க இருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது மிக வலுவாக லாபத்தில் உச்சமும் ஆட்சி வளமும் பெற்றிருக்கக்கூடிய வித்யாகாரகரான புதன் இந்த மாதத்தின் இறுதியில், இறுதி வாரத்தின் இறுதியில் அவர் வலுவாக உச்சத்தை விட்டு விலகுகிறார். விரயத்தில் நுழைவதால் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியான மாற்றங்கள் உண்டு. ஏனென்றால் மதிநுட்பத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய வித்யாகரகரான புதன் வீரத்தை விளைநிலமாக கொண்டிருக்கக்கூடிய ராசியின் அதிபதியான செவ்வாயுடன் இணைகிறார். விரயஸ்தானத்தில் வீரமும் விவேகமும் ஒன்றிணையக்கூடிய இந்த வேளையில் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியான மாற்றங்கள் மிகவும் வலுவாக கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான வேளையாக இந்த தருணத்தை உருவாக்குகிறது. எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியான மாற்றம் விரயஸ்தானத்தில் வீரமும் விவேகமும் ஒன்றிணையக்கூடிய இந்த வேளையில் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. மேலும் இந்த வேளையில் சந்திரன் தனம், தைரியம் என பல இடங்களில் வலம் வரப்போகிறாருங்க. சந்திரன் நினைப்பதை காட்டிலும் ஜென்மத்தை விட்டு விலகி சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அடுத்தடுத்து ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். எனவே நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகள் இந்த தருணத்தில் அபரிவிதமாக கைகூடும் சிறப்பான தருணமாக அமைந்திருக்கிறது. இப்படி நவகிரக நிலைகளின் அமைப்பும் இருக்கக்கூடிய இந்த வேளையில் விருச்சக ராசிக்காரர்கள் நினைப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான காரிய தடை, சிரமம், சிக்கல் போன்றவற்றை தவிர்த்து முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை நுட்பமாகவும் நுணுக்கமாகவும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் இந்த தருணத்தில் நிச்சயமாக உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை. ஏனென்றால் மிகவும் வலுவாக இந்த வேளையில் குடும்பம் ஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் பெருவாரியான கிரகநிலைகள் சாதகமான சூழலை உருவாக்குவதால் இல்லத்தில் பல்வேறு வகையான சுபகாரியங்கள் தடையின்றி கைகூடும். தர்மத்தின் வாழ்வதனை சூதுகவும் என்று சொல்லக்கூடிய வகையில் குடும்ப ரீதியாக பல சிக்கல்களையும் சிரமங்களையும் சந்தித்து வரும் விருச்சக ராசிக்காரர்களுக்கு அவை உறுதியாக கட்டுக்குள் வரும் சிறப்பான தருணமாக பார்க்கப்படுகிறது. கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய அந்யோன்யம் பாதிக்கப்பட்டு வந்த சூழலில் அந்யோன்யமும் ஒற்றுமையும் அதிகரிக்கும் சிறப்பான தருணமாக இந்த வேளை அமைகிறது. புதிய கடன்களை ஏற்காமல் பழைய கடன்களை அடைப்பதற்கான நல்ல வழி கிடைப்பதோடு திட்டமிட்டு செலவு செய்வதோடு மிக சிறப்பான வளர்ச்சியை இந்த தருணத்தில் அபரிவிதமாக உருவாக்கி கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்வது விருச்சக ராசிக்காரர்களாகிய உங்களது கைகளில் தான் இருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் உறுதியாகவே வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. அதிக அலைச்சலும் மிக பெரிய அளவில் கடின உழைப்பும் இருந்தாலும் அதற்கேற்ற பலன் நிறைவாக கிடைக்கும் அற்புதமான வேலையாக இந்த தருணத்தை மாற்றி கொடுக்க போகிறாருங்க. எனவே சரியாக இந்த தருணத்தை நிச்சயமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அபரிவிதமாக கைகூடும். உத்தியோகம் மற்றும் தொழில் ரீதியான பணிகளில் இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான நல்ல வாய்ப்புகள் உண்டு. பணிச்சுமை என்பது குறையும். சக பணியாளர்கள், மேலதிகாரிகள் அனைவரின் ஒத்துழைப்பு சாதகமாக அமையக்கூடிய இந்த வேளையில் தனித்து செயல்பட்டாலும் கூட்டு முயற்சியாக ஈடுபட்டாலும் நிறைந்த நன்மை உங்களை தேடி வருகிறது. தேவையற்ற பிரச்சனைகள் அனைத்தும் விலகுவதோடு எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகள் எளிதில் கைகூடும் சிறப்பான தருணமாகவும் இந்த வேளை பார்க்கப்படுகிறது. மிகப்பெரிய அளவிலான காரிய தடைகள் விலகுவதோடு எந்தவிதமான பாதிப்பும் இல்லாமல் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய மிக சிறப்பான நிரந்தர வேலை வாய்ப்பு, ஊதிய உயர்வு, பதவி உயர்வு போன்றவை இந்த தருணத்தில் விருச்சக ராசிக்காரர்களுக்கு நிச்சயம் நிறைவாக கிடைக்கும் அற்புதமான வேலையாக உறுதியாகவே அமைகிறது. அது மட்டுமல்லாது இந்த வேளையில் வளைந்து கொடுத்து சூழ்நிலைக்கு ஏற்றவாறு செயல்படுவதன் மூலம் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் உங்களுடைய வாழ்வில் அடுத்தடுத்து நிறைவாக கிடைக்கிறது. எந்த ஒரு காரியத்தையும் எடுத்தோம் கவிர்த்தோம் என்று செயல்படாமல் சற்று அனுசரித்து செயல்படுவதால் மிக சிறப்பான வளர்ச்சி உண்டு. தொழில்துறை, வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் எதிர்பார்க்கக்கூடிய மத்திய மாநில அரசின் சலுகைகள் உள்ளிட்ட பல நன்மை நிறைந்த வாய்ப்புகள் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக நுட்பமாகவும் நுணுக்கமாகவும் பல்வேறு வகையான பணிகளை விருச்சிக ராசிக்காரர்கள் செய்து முடிக்கக்கூடிய சிறப்பான தருணமாக அமைகிறது. எனவே உத்தியோகம் சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய பெரிய அளவிலான சிக்கல்கள் இந்த தருணத்தில் நிச்சயமாக விலகும். நிதி நிறுவனத்தின் ஒத்துழைப்பு சாதகமாக அமைவதோடு தொழில் சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகளும் விலகும். உணர்ச்சி வசப்படாமல் அணுகக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்கிறது. கலைத்துறையின் நாயகர்கள் என்று சொல்லக்கூடிய முக்கூட்டு கிரகங்கள் 10, 11, 12 என 3 இடங்களை வலுப்படுத்துவதால் இந்த வேளையில் உங்களுடைய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும் தருணமாக பார்க்கப்படுகிறது. பெரிய அளவில் சிக்கல் சிரமமின்றி எளிதில் கலைத்துறை வாய்ப்புகள் கிடைப்பதோடு வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய நல்ல சந்தர்ப்பமாகவும் இந்த வேளை நிச்சயமாக அமைகிறது. கலைத்துறை ரீதியாக எதிர்பார்க்கக்கூடிய நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைவாக கிடைப்பதால் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அரசியல் சார்ந்த பணிகளில் மிக பெரிய அளவிலான சிக்கல்களை முற்றிலும் விலக்கி நன்மை நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்வதோடு மட்டுமல்லாது வருமானத்தை பல மடங்கு கலைத்துறையை காட்டிலும் உருவாக்கி கொள்ளக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் அரசியல் சார்ந்த பணிகளில் விரைவாக கிடைக்க இருக்கிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிக சிறப்பான வளர்ச்சியும் மக்கள் மத்தியில் பெயர் புகழ் அதிகரிப்பதால் நிறைந்த முன்னேற்றமும் உண்டு. மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த பணிகளில் மிக பெரிய அளவிலான முன்னேற்ற வாய்ப்பும் வளர்ச்சியும் இந்த வேளையில் அபரிவிதமாக கிடைக்கிறது. மிக பெரிய அளவிலான காரிய தடைகள் விலகுவதோடு இந்த தருணத்தில் மாணவர்களின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் நிறைவாக கிடைக்கிறது. விவசாயத்துறைக்கு சம்பந்தப்பட்ட கிரகநிலைகள் சாதகமாக வலம் வருவதால் விளைச்சலும் வருமானமும் அதிகரிக்கும். கால்நடை வளர்ப்பில் நல்ல முன்னேற்றம் நிறைவாக கிடைக்கும். மேலும் புதிய விளைநிலங்கள் வாங்கக்கூடிய சந்தர்ப்பமும் வலுவாக உண்டு. பெண்மணிகளின் நலனை பேணி காக்கக்கூடிய குரு மிக வலுவாக 9 நோக்கியும் சுக்கிரன் லாபத்தை நோக்கியும் நகர்வதால் பெண்மணிகள் எதிர்பார்த்தபடி விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அனைத்தும் கைகூடும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே விருச்சிக ராசிக்காரர்கள் இந்த வேளையில் சற்று சாதகமற்ற அமைப்பாக குரு பார்க்கப்படுகிறார். எனவே வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைதாமதம் விலகி விருச்சிக ராசிக்காரர்களுடைய வாழ்வில் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் அபரிவிதமாக கிடைக்கும்.